திசைக்கட்டு மந்திரத்தை எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ டீ கடையில் உட்காந்துருக்குறோம். நீ பெரிய மந்திரவாதியாமுல்ல, நீ அதை செய்வேன் இதை செய்வேங்கிறேன், ரவுடி பையன் வந்து உங்களுக்குறான்னு வச்சுக்கலாம். ஹெல்ப்பானா இருக்க மாட்டானா?
கண்டிப்பா கண்டிப்பா செய்வாங்க.
ஆ, அப்போ இந்த மந்திரத்தை சொல்லி கட்டு கட்டிங்கன்னா அவன் என்ன பண்ண முடியாது, நம்மளை நம்மளை அடிக்க முடியாது.
அடிக்க முடியாது.
பேச்சுக்கு வந்ததுக்கு ரெண்டு திட்டு திட்டினால என்ன போயிடுவான், போயிடுவான்.
அவன் வந்ததே மறந்துட்டு உடம்பு போயிடுவான்.
சரிங்களா? இப்போ இது மாதிரி வரையில நில்லுடா நான் திசைக்கட்டு மந்திரம் கட்டிக்கிறேன் சொல்லி அங்கார காளி திரி காளி மோடி காளின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா நம்ம?
அவன் டப்பு டப்புன்னு வச்சிருவான்.
ஆ, அப்போ என்ன பண்ண முடியாது.
சொல்லிட்டு இருக்கும்போதே
இது மாதிரி நேரத்தில் அவசர நேரத்துக்கு என்ன பண்ணலாம், அவசர கால திசைக்கட்டு மந்திரம் நாலு வார்த்தை சொல்லி என்ன பண்ணிக்கணும், நம்ம திசையை கட்டிக்கொள்ளணும்.
சாப்பிட்டான் கட்டிக்கணும்.
அப்போ இது மாதிரி டீ கடையில் உட்காந்துருக்கல, விபூதி குங்குமம் பூ எல்லாமே வச்சுருப்போம், ஒன்றும் வச்சுருக்க மாட்டோம், ஒன்றும் வச்சுருக்க மாட்டோம். இதில் என்ன இது இருந்தால் சுற்றி காட்டலாம், ஒன்றும் இல்லாட்டி அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்ணால் பார்த்தே நாலு திசையை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆயிரும், திசை கட்டி கொள்ளணும். சப்போஸ் இது ஒரு மூலிகை பிடுங்க வேண்டியது இருக்கும், அது அடுத்த வீட்டு வாசலில் கிடக்கும் ஒரு மூலிகை. நீங்கள் இது மாதிரி பெரிய மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவன் என்னமோ எனக்கு செய்யணும் செஞ்சுட்டான்னு ஒன்றங்கள்ட்ட உங்களுக்கு வருவான், வருவாங்களா இல்லையா?
கண்டிப்பா
அப்போ அது மாதிரி நேரத்தில் என்ன பண்ணலாம், அவசர கால திசை கட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு அவங்க வரங்காட்டியுமே என்ன பண்ணிக்கலாம், பிடுங்கிட்டு வரலாம்.
எடுத்துக்கலாம்.
இது மாதிரி அவசர காலத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்தணும். மற்றபடி நேரத்துல எல்லாம் என்ன பண்ணணும்,